புதுச்சேரியில் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு மணி நேரம் பணி புறக்கணித்து சுகாதார ஊழியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஒரு சிறப்பு பார்வை. புதுவை சுகாதார ஊழியர்கள் சங்கம் சார்பில் அரசு பொது மருத்துவமனையில் இன்று ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை இரண்டு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சுகாதார ஊழியர் சங்கங்களின் மத்திய கூட்டமைப்பின் தலைவர் வி. ஹரிகரன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் பிரபாத் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். மத்திய கூட்டமைப்பின் தலைவர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். மத்திய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் லட்சுமணசாமி சிறப்புரை ஆற்றினார். அனைத்து பிரிவு சுகாதார ஊழியர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் பங்கேற்றனர். காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அரசு விதிகள் மற்றும் அரசு ஆணைகள் அடிப்படையில் நியமன விதிகள் திருத்தம் மற்றும் அரசு அறிவித்த சம்பள விகித மாற்றம், சுகாதார ஊழியர்களின் பணிக்கான அலவன்ஸ், ஊதியக்குழு அடிப்படையில் பணி கட்டமைப்பு அமைத்தல், பதவி உயர்வு, இருபது ஆண்டுகளாக பணிபுரியும் ஊழியர்களை அரசு ஆணைப்படி பணி நிரந்தரம் செய்தல் மற்றும் இறந்தவர் குடும்பத்தில் கருணை அடிப்படையில் பணி வழங்குதல் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக புதுவை அரசு செவிலியர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் திருமதி துளசி பாக்கியவதி, திருமதி சாந்தி மாதவன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். முடிவில் வெங்கட்ராமன் நன்றி கூறினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
இவங்களுக்கு என்ன ரெண்டு வருஷம் தானே அவங்க போயிடுவாங்க, இவங்க ரெண்டு வருஷம் தானே, இப்படியே ஒவ்வொரு ஸ்ட்ரென்த்தாக குறைஞ்சிச்சுன்னா கடைசியில் பத்து பேர் தான் இருப்பாங்க. அதுக்கு அவுட் சோர்சிங் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துக்கின்னு வேலையை முடிச்சுட்டு இப்போ இருக்கிற டிஎம்எஸ் எம்எஸ் எல்லாம் ரிட்டையர்ட் ஆன பிறகு இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த ஹாஸ்பிட்டல் அடமானம் போட்டுரும். இப்பயே போயின்னு தான் இருக்குது, அது அப்படிதான் ஆகும். அப்புறம் ரெட் கார்டுக்கு இவ்வளோ ரூபாய், மஞ்சள் கார்டுக்கு இவ்வளோ தர அரசாங்க ஊழியர் பண்ணீங்க, அப்படியே போயின்னு இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த அரசாங்கம் பிரைவேட்டுக்கு கொஞ்சம் விட்டதுனால நாம கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பிள்ளைங்க, அது டாக்டரோ நர்சிங் ஆஃபீஸரோ டெக்னீஷியனோ இவங்கெல்லாம் ஒரு நிரந்தர வேலைக்கு வாய்ப்பே இல்லாமல் பண்ணிட்டாங்க. எல்லாம் தனியார் மயம். இதனால போராட்டங்கள் கூட கூட பேரும் இதே மாதிரி ஒற்றுமையுடன் தொடர்ந்து அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கணும்.
நேத்து ஹெல்த் செக்ரட்டரி சிஎம்மும் போய் நாங்க எல்லாம் ஒரு நூறு பேர் சேர்ந்து போய் முற்றுகை பண்றதுக்காக அசம்பிளி போயிருந்தோம். சிஎம் வந்து என் கையில எதுவுமே இல்ல, நான் எந்த ஃபைல் அனுப்புனாலும் திரும்பி வந்துருது, என்கிட்ட பவரே இல்ல, நான் எந்த ஃபைல் அனுப்புனாலும் திருப்பி ரிட்டர்ன் தான் அனுப்புறாங்க, நீங்க எல்லாம் செக்ரட்டரியேட் போய் போராடுங்க அப்படின்னாங்க. ஹெல்த் செக்ரட்டரி போய் ராத்திரி ஒரு ஏழு மணி போல எல்லாரும் முற்றுகை பண்ணோம். கூப்பிட்டு எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும். நினைக்கிற மாதிரிலாம் இல்லவே இல்லை சார். நாங்க இருபத்தி ரெண்டு நாளா தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். காலையில இருபத்தி ரெண்டு நாள் டைம் போதாத மறுபடியும் இன்னும் ரெண்டு நாள் டைம் கேட்டிருக்காங்க. என்ன கோரிக்கை நிறைவேற்றுவாங்கன்னு தெரியல. தான் இருக்கோம். இன்க்ரீஸ் பண்றதா சொன்ன சேலரி ஏத்தவே இல்லை. ஆமா சொல்லுங்க, காசு இல்லை, என்ன பண்றது சொன்னா காசு கொடுத்தா நான் செய்ய போறேன். அவங்க தான் இல்லைன்றாங்களே, நான் எப்படி கொடுக்க முடியும்?
போது காசு இருந்தது. போர்ல அனௌன்ஸ் பண்ண, நான் நீங்க மட்டும் அனௌன்ஸ் பண்ண நான் கொடுக்க முடியுமான்னு கேக்குறாங்க. அது எப்படிமா கொடுக்கறது கேக்குறாங்க.
சுகாதார ஊழியர்கள் இன்றைக்கு இரண்டு மணி நேரம் வெளிநடப்பு போராட்டம் என்பது அரசுக்கு வந்து இது ஒரு ஓலை மாதிரி. ஆனா போராட்டங்கள் நடத்தி பல வெற்றிகளையும் பெற்றிருக்கிறோம். அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு எடுக்கின்ற எந்த போராட்டமும் வெற்றிதான். காலம் கடந்தாலும் அதை அதிகார வர்க்கத்திற்கு நம்முடைய மத்திய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்குகின்ற பேச்சுவார்த்தையிலே இந்த மாதிரி செய்யலாம், நீங்க இந்த மாதிரி செய்யலாம் சொல்ற ஆணைகள், அதற்கான ஆணைகளை கொடுத்து அதிகார வர்க்கத்திற்கு அவர்கள் செய்கின்ற வேலைகளுக்கு ஈஸியாக சரளமாக பேசி அந்த இந்த மாதிரி செஞ்சா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த வேலையை செய்து கொண்டு அரசு மத்திய கூட்டமைப்பு பல வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இன்றைக்கு காலி பணியிடங்கள் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு மனமில்லை. ஏன் மனமில்லைன்னு சொன்னால் பணம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க வாங்குறதுக்கு காஸ்ட்லி கார் வாங்குறதுக்கெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஒவ்வொரு காரு சரிங்களா? அந்த ஆர்ஆரை கொடுங்க. ஆர்ஆரே இல்லாம அதிகாரியா இருக்கிறான். அதிகாரி வந்து மக்களுக்கு பணி செய்கின்ற அரசு ஊழியர்களுக்கு என்ன செய்யணும், எந்த மாதிரி உரிமைகளை அவர்களுக்கு கொடுக்கணும். நீங்க எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்தா நாம நாங்க வேலை செய்ய போறோம். காலி பணி எடுத்து நிரப்ப மாட்டேன்ற, காலத்தோடு பதவி உயர்வு கொடுக்க மாட்டேன்ற, ஒரு ஆர்டரை போடுற, அந்த ஆர்டரை வந்து கேபிள்ல அறிவிக்கிற என்ஆர்எச் ஊழியர்களை நிரந்தரம் செய்வோம்னு சொல்லிட்டு அப்போ அப்ப சிஸ்டர் சொல்றாங்க. உண்மையிலே இவங்க வந்து பாவம் செஞ்சவங்க தான். இருபது வருஷமா வேலை செய்யறாங்க. அந்த இருபது வருஷம் வேலை செய்யும் ரெகுலர் ஸ்டாஃப் கூட அவங்களும் வேலை செய்வாங்க. சரி, அந்த யாராலும் சரி, அவங்களுக்கு பாகுபாடு பார்க்காமல் அனைவரும் அந்த வேலைக்கு போவாங்க. மத்திய அரசு ஒரு சட்டம் போடணும். இப்படி வேலை இப்படி வேலை. சார் சொல்லுவாங்க, எதுவுமே போட தேவையில்லை, சம வேலைக்கு சம ஊதியம். சம வேலைக்கு சம அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இந்த என்ஆர்எச் ஊழியர்கள் பணிநிரந்தரம் செய்வதற்கு எங்கு தடையாக இருக்கிறது? அந்த தடை செய்கின்ற இடத்திலே நாம் போராட்டம் செய்வோம். செக்ரட்டரி வராரு, செக்ரட்டரி வருவாரு, கையில பாப்பாரு, பார்த்தா ஒரு வாரம் கழிச்சு பார்த்து அந்த
நான் விஜய்.
அந்த பணிகளை செஞ்சுருந்தா அரசு ஆணைப்படி.
இப்போ வந்து மறுபடியும் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஊழியர் பற்றாக்குறை மோசமாக இருக்குது. ஆப்ரேஷன் தியேட்டர்ல வந்து பதினோரு நர்சஸ் பற்றாக்குறை இருக்குது. அப்புறம் ஆட்டோக்கள் ஆப்ரேட்டரு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெச்சர் பேர சுத்தமாக இல்லாத நாங்களே பேஷண்ட்டை கொண்டு போய் இறக்கிற வேண்டிய சூழ்நிலை. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டூடெண்ட்டு சும்மா கான்ட்ராக்ட் பீப்புளை இவங்கெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒப்பேத்துறாங்க.
கொள்கிறேன். நீண்ட காலத்துக்கு பிறகு நம்ம வந்து ஒன்னா சேர்ந்து இருக்கிறோம். எதுக்கு எதுக்கு எல்லாரும் இப்ப நம்ம இவ்வளவு ஒற்றுமையா சேர்ந்து இருக்கிறது எதுக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம ஸ்டாஃபுங்க மத்தியில அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆள் இல்லை. மெயின் என்ன, எல்லா கேடர்லயும் இருக்கிறது வந்து ஆள் பற்றாக்குறை தான். ஆள் பற்றாக்குறை தான். அதை வந்து மெயினா முன்னிலைப்படுத்தி தான் நம்ம முதற்கட்டமா டெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இந்த இரண்டு மணி நேர வெளிநடப்பை மத்திய கூட்டமைப்பு ஒத்துழைப்புடன் அனைத்து ஊழியர்களும் சேர்ந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட் ஹவுஸ் மாதிரி தான். எல்லா கேடர்லயும் எல்லா போஸ்டுமே வேக்கன்ட் இருக்குது, எதையும் நிரப்ப மாட்டாங்க. மெயினா வந்து நம்ம நர்சிங் ஆபீசர் ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ப்ரொமோஷனுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட், எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகி போயாச்சு, நாங்கெல்லாம் போயிட்டோம். இன்னமும் அதுக்குரிய போஸ்டுகளை ஃபில் பண்ணாத இருக்குது. யார் செய்வாங்க இந்த வேலையெல்லாம்? போன வேக்கன்சில யார் செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. உங்களுடைய கஷ்டம் தான். அதுக்காக தான் உங்களுடைய கஷ்டத்தை முன்னிலைப்படுத்தி தான்.
ஒரே பிரச்சனை தான், ஆள் ஷார்டேஜ். எவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே மூணு பேர் ரெண்டு பேர் இருந்த இடத்துல ஒத்த ஆளா இருந்து ஒத்த கை சிவராசம் மாதிரி இருந்து நீங்க வார்டுல வேலை செய்யறீங்க. ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணும்னா கூட ஸ்கெலிட்டல் ஸ்டாஃப் கொடுக்கறதுக்கு வழி கிடையாது. ஏற்கனவே என்ன பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தவங்க ஸ்கெலிட்டல் ஸ்டாஃபா வச்சுட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவோம். இன்னைக்கு எல்லாமே ஸ்கெலிட்டல் ஸ்டாஃபா தான் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு ஆளு தான், எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு ஆளு தான். எந்த வார்டா இருந்தாலும் ஒரு ஆள் தான். ரெண்டு பேருன்றது.
ரொம்ப அதிகம் இருக்குது. நான் சில சமயத்துல இங்க வரும்போது இந்த மேட்ரன் ஆபீஸ்ல இந்த ஆளுக்கு இந்த வந்து இந்த பிள்ளைங்க நிக்கிறதும் அதை பரிதவிக்கிறதும் ரொம்ப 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 ஹாரிபிள், ரொம்ப கஷ்டம். இத ரொம்ப நாளுக்கு முன்னாடியில இருந்தே நாம சொல்லிட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் இந்த அரசு வந்து ஏதாவது கேட்கும். அரசு என்ன தெரியுமா, விளம்பரத்துக்காக நாங்க என்னென்னதெல்லாம் பேஷண்ட்டுக்கு செய்யறோம் அப்படின்னு விளம்பரம் பண்ணிக்கிறதுக்காக இங்க ஒரு ஒரு வார்டையும் திறக்கிறாங்க. நாங்க இந்த கேர் கொடுக்குறோம், இந்த ஐசியூ வச்சுக்கிறோம், இந்த எம்ஆர்ஐ மிஷின் வச்சிருக்கிறோம், உலகத்திலே காஸ்ட்லியான எம்ஆர்ஐ மிஷினை வாங்கி போட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து ஒரு திறப்பு விழா, அந்த கருவிக்கு ஒரு திறப்பு விழா, அது மினிஸ்டர் வந்து ரிப்பன் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணுவாரு. அதே மாதிரி வார்டை விட ஐசியூ வார்டு இருக்குதுங்க. ஜெனரல் வார்டை விட ஐசியூ செட்டப் ஜாஸ்தியா இருக்கு நமக்கு. அப்போ எல்லாம் ரொம்ப நல்லது, எல்லாமே மக்களுக்காக செய்யற விஷயம் தான். வேணும் எல்லாமே கம்பைன்டு தான், டெக்னீஷியன் எல்லாமே கம்பைன்டு தான். ஒரு வார்டு திறக்கிறதுல எப்படிதான் தெரியுமா, அப்படியே அஞ்சு கட்டு நீ வந்து ரெண்டு ரெண்டு பேர் இங்க போ, அப்படியே அப்படியே இது அனுப்புறது, கலாட்டா அடி போடுற மாதிரி அனுப்பி அப்புறமேல பிரிச்சு போடுறது. இதுக்கு முன்னாடி ஒரு டிஎம்எஸ் இருந்தாரு ராமன் சொல்லிட்டு, நம்ம போய் எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் ஸ்டாஃப் போடணும்னு கேட்டப்ப என்ன தெரியுமா சொன்னாரு, எப்படி ஒன் is two எப்படி கதைன்னா முந்நூறு ஸ்டாஃப் நர்ஸ் இருக்கிறோமா நம்ம, பேஷண்ட் வந்து அறுநூத்தி இருபத்தாறா அப்ப எனக்கு ஈக்குவலா வருவல்ல டைரக்டர் நீங்க எல்லாம் படிக்க வர ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன அடித்தாலும் எப்படி தடுத்தாலும் எப்படியாவது படிச்சுட்டு வந்துடுறீங்க, எம்எஸ்சின்றீங்க, பிஹெச்டின்றீங்க, எங்களுக்கு ஈக்குவலா வேற வரீங்க, டாக்டர் டாக்டர்ன்றீங்க, அப்ப எங்களுக்கு ஈக்குவலா வேற வரீங்க, அப்ப நாளைக்கு டைரக்டரேட் கொடு, நர்சிங் டைரக்டரேட் கொடுன்னு கேட்பீங்க. அப்ப உங்களை எங்க வச்சிருக்கணும், ஐயா ஆள் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்கிற இடத்துலயே வச்சிருக்கணும். அததான் இந்த அரசாங்கம் செய்யுது. இந்த தயவு செய்து நீங்க எல்லாரும் நல்லா உள்வாங்கிக்கிட்டு இந்த பிரைவேடைசேஷன் ஆக்கிறதுக்காக தான் இதெல்லாம் படிப்படி படி ஆள் போடாம இருக்குது. நீ ஆள் போடலாம் கேட்டு கேட்டு முட்டி முட்டி அழுது அழுது ஏதாவது ஒரு இடத்துல யாராவது பணிக்கு போனா அதோட நீங்க ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க, அதோட விட்டுருவாங்க. அப்ப அவங்க கொஞ்ச நாள் கழிச்சாக்கா கான்ட்ராக்ட்ல எடுப்பாங்க, அப்படியே பிரைவேடைசேஷன் ஒரு ஆத்தரைசேஷன்.
ஆக்கிடுவாங்க. அதுக்கான
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் இந்த ஸ்ட்ரைக் பண்ணோம். இருபத்தி ஒன்னா கவர்னரா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க. அவங்க வந்து கோரிக்கையெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த ஒரு நாள் ஸ்ட்ரைக்கை நம்ம முடிச்சுட்டோம். ஆனா அவங்க சொன்னது அரசியல்வாதி மாதிரி ஆயிட்டாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டர் மாதிரி இல்லை. எந்த கோரிக்கை நிறைவேற்றல. ரேஷன் கார்டு அலவன்ஸ் சொல்றோம், நர்சிங் அலவன்ஸை ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டாக கொடுத்தா, ரேஷன் கார்டு அலவன்ஸை ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டாக கொடுத்தா, மற்ற சலுகையெல்லாம் வழங்கப்படவில்லை.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். புதுவை அரசு புதுவை அரசு புதுவை அரசு புதுவை அரசு புதுவை அரசு புதுவை அரசு புதுவை அரசு. காலத்தோடு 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 பிசிஏவை வழங்கிவிடு. பிசிஏவை வழங்கிவிடு. இருபது ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக பணி செய்யும் ஊழியர்களை பணி செய்யும் ஊழியர்களை நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் நிரந்தரம் செய் நிரந்தரம் செய். செல்லரித்த ஆறாரை செல்லரித்த ஆறாரை வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு வைத்துக் கொண்டு ஊழியர்களுக்கு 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 நன்மை எதுவும் செய்யாமல் நன்மை எதுவும் செய்யாமல் நன்மை எதுவும் செய்யாமல் நன்மை எதுவும் நிர்வாகமே நடத்தும் நிர்வாகமே ஆறாரை மாற்றியமை ஆறாரை மாற்றியமை. மத்திய அரசு ஆணை இருந்தும் மத்திய அரசு ஆணை இருந்தும் பணி கட்டமை பணி கட்டமைப்பை பணி கட்டமைப்பு பணி கட்டமைப்பு மாற்றியமை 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 மாற்றியமை. சம வேலைக்கு சம ஊதியம் சம வேலைக்கு சம ஊதியம். மத்திய அரசு ஆணை இருந்தும் மத்திய அரசு ஆணை இருந்தும் அதிகார வர்க்கங்கள் அதிகார வர்க்கங்கள் கொடுப்பதற்கு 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 மக்களை நிரப்பிவிடு. புதுவை அரசு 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 புதுவை அரசு. மெத்தன போக்கை கைவிடு மெத்தன போக்கை கைவிடு. விடமாட்டோம் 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 விடமாட்டோம். இன்குலாப் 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 ஜிந்தாபாத் இன்குலாப் ஜிந்தாபாத்.
நிற்கின்றோம், உறுதியாக நிற்கிறோம். கிடைக்கும் என்று இருக்காமல் கிடைக்கும் வரை போராடி, முடியும் என்பது மூலதனம், முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது மூலதனம். நிச்சயம் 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 நிச்சயம், இறுதி வெற்றி நிச்சயம். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு மத்திய கூட்டமைப்பு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். சுகாதார ஊழியர் மத்திய கூட்டமைப்பு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இன்குலாப் ஜிந்தாபாத். இன்குலாப் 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 ஜிந்தாபாத்.
சொல்லுங்க.
வணக்கம். இன்னைக்கு மத்திய கூட்டமைப்பு சார்பில் அனைத்து பிரிவு ஊழியர்களையும் ஒருங்கிணைத்து இன்னைக்கு வந்து இரண்டு மணி நேர வெளிநடப்பு செய்திருக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இங்க சுகாதாரத்துறையில வயது மூப்பு காரணமாக நிறைய பேர் பணி ஓய்வு பெறாங்க. ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அளவு நிறைய ஊழியர்கள் பணி எல்லா எல்லா துறையிலையும் எல்லா கேட்டகரியிலையும் பணி ஓய்வு பெறாங்க. குறிப்பா செவிலியர்கள் வந்து அதிகமா வந்து வயது மூப்பு காரணமா பணி ஓய்வு பெறாங்க. அதனால உருவாகிற காலி பணியிடத்தை உடனடியா நிரப்புறதுல அரசு வந்து தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து நம்ம தொடர்ந்து போய் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து போராட்டம் நடத்தி அப்படிதான் அவங்க வந்து பணி காலி பணியிடங்களை நிரப்புறாங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. இங்க வந்து ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, புதிய வார்டுகள் பன்னெண்டு வார்டுக்கு மேல புதிய வார்டுகள், அதுவும் ஐசிசி செட்டப்ல இன்டென்சிவ் கேர் யூனிட்ல வந்து பன்னெண்டு வார்டுகளுக்கு மேல திறந்துருக்குறாங்க. ஆனா அந்த பன்னெண்டு வார்டுகளுக்கும் ஏற்கனவே இருக்கிற வார்டுல இருந்து பிரிச்சு பிரிச்சு தான் கொடுக்குறாங்களே ஒழிய புதுசா வந்து போஸ்ட் கிரியேஷன் கிடையாது. கேட்டா நம்மளுக்கு போஸ்ட் கிரியேஷனுக்கு நம்மளுக்கு இல்ல, பவர் இல்ல, சென்ட்ரல்ல தான் வாங்கணும் அப்படின்றாங்க. அப்படி பவர் இல்லாத போது நீங்க மக்களுக்காக செய்யறீங்க, நல்ல விஷயம், வரவேற்கிறோம். ஆனா அதை செய்யறதுக்கு ஊழியர்கள் வேணும் இல்லையா? அந்த தகுதியான அந்த சேவை கிடைக்கணும் இல்லையா மக்களுக்கு? ஒரு இடத்துல ஒரு வார்டுல முப்பது பேர் இருக்கிற பேஷண்ட் இருக்கிற நோயாளிகள் இருக்கிற முப்பது நோயாளிகள் இருக்கிற இடத்துல ஒரு மூணு செவிலியர் இருந்து பார்க்க வேண்டிய பணியை ஒரே செவிலியரா இப்ப பாக்குறாங்க. அதுல என்ன கேர் அவங்க கொடுக்க முடியும் அவங்களுக்கு? இப்ப என்னன்னா டாக்டர் சொல்ற மாத்திரை மருந்தை கொடுக்க முடியும். இதை தவிர வேற எந்த வேலையுமே பேஷண்ட்டுக்கு செய்யவே முடியாது. முன்னெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பேஷண்ட் கிட்ட போய் அவங்களுக்கு பிபி எடுக்கிறதுல இருந்து டெம்பரேச்சர் எடுக்கிறதுல இருந்து முடியாத நோயாளிகளுக்கு பணிவிடை செய்யறதுல இருந்து எல்லாருமே செவிலியர் செஞ்சாங்க. எல்லாமே செவிலியர் வேலையா இருந்தது ஒரு கட்டத்துல. இப்ப என்னன்னா ஆள் பற்றாக்குறையால அது எல்லாமே ஸ்கிப் ஆகுது. அதெல்லாம் வந்து தவிர் தவிர்க்கப்படுது. அந்த வேலையெல்லாம் தவிர்க்கப்படுது. அப்ப முக்கியமான வேலை என்ன? முக்கியமான வேலை மருந்து மாத்திரை கொடுக்கறது, ஊசி போடுறது, வந்து ரெஃபரன்ஸ் அனுப்புறது, அந்த முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் பண்றது, இது மட்டும்தான் இப்ப வந்து நடந்துட்டு இருக்குது. மற்ற செவிலியர் தேவை அப்படின்ற எந்த வேலையுமே இப்ப வந்து செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா ஆள் கிடையாது. நீங்க நினைச்சு பாருங்க, நீங்க நம்ம வீட்டுல ஒரு நோயாளி இருந்தோம்னா இருந்தாங்கன்னா நம்மளால எத்தனை நாள் பார்க்க முடியும்? எத்தனை பேர் பாக்குறாங்க? ஒரு குடும்பமே பார்க்கும். ஆனா இங்க ஒரு செவிலியர் எல்லாத்தையும் பாக்குறாங்க. ஆனா ஒரே செவிலியர் எப்படி எல்லாத்தையும் பார்க்க முடியும்? முப்பது நோயாளிய ஒரே நேரத்துல எப்படி ஒரு செவிலியர் பார்க்க முடியும்? அதே மாதிரி இன்டென்சிவ் கேர் யூனிட், நம்ம தீவிர சிகிச்சை பிரிவுன்னா அங்க வந்து ஒரு ரெண்டு செவிலியராவது மூணு செவிலியராவது குறைந்தபட்சம் இருந்தாதான் அந்த தீவிர கேர் கொடுக்க முடியும், சிகிச்சையை கொடுக்க முடியும். ஆனா இங்க இல்ல, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒருத்தவங்களே இருக்கிறாங்க. ஒரு வார்டுக்கு ஒருத்தவங்க, இன்னொரு வார்டுக்கு ஒருத்தவங்க, அப்படி இருக்கிறாங்க. அது வந்து செவிலியருக்கும் சிரமம், நோயாளிக்கும் போதிய அந்த உரிய சிகிச்சை கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். இதனால பொதுமக்களுக்கும் தான் அவதி. நாங்க வந்து போராட்டம் நடத்தணும்னா உடனே வந்து சம்பளத்துக்காக போராடுறாங்கன்னு எங்களை வந்து திசை திருப்புறாங்க. இல்லவே இல்லை. நாங்க பொதுமக்கள் நலனுக்காக தான் இந்த கோரிக்கையை நாங்க முன்னெடுக்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு காலத்தோட நேரத்தோட அந்த சிகிச்சையை, தரமான சிகிச்சையை, புதுவையில எப்பவுமே மருத்துவம் தரமான மருத்துவம். ஏன் இங்க பல ஊர்ல இருந்து பல மாநிலத்துல இருந்து இங்க வராங்க? இங்க தேவையான சிகிச்சை கிடைக்குதுன்னு தான் வராங்க. அந்த சிகிச்சைய நாம உரிய காலத்துல தரமான முறையில சரியான அளவுல நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய நம்மளுடைய சுகாதார ஊழியர்களுடைய நோக்கம். அதற்காக தான் நம்ம வந்து அந்த காலி பணியிடங்களை உடனடியா நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா என்னன்னா இந்த அரசு வந்து தொடர்ந்து அதை மெத்தனம் காட்டிட்டே இருக்கு. இதை தீவிரமா முயற்சி செஞ்சு முதல்ல காலி பணியிடத்தை நிரப்பணும், அப்புறம் சுகாதார ஊழியர்கள் வைத்துள்ள மற்ற மற்ற கோரிக்கைகளை செவிமடுத்து அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
மேடம், உங்க பேர் மேடம்?
பாக்கியவதி துளசி பாக்கியம்.
சரி.